ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 76வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து மயங்கொலி பிழைகள். ஃபஸ்ட்டு வந்து தாளம் குண்டுலா பயன்படுத்துகிறோம். தாளம் அப்படின்னு குண்டுலா பயன்படுத்தினோம்னா நா நெடில் அல்லது கூந்தற்பனை. அதுபோல் தாளம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம் கால அளவு, அதுபோல் ஒரு வகை வாத்தியம். அதுபோல் தாலி குண்டுலா பயன்படுத்தினா மங்கள நான். தாலி சிறப்புலகரம் பயன்படுத்தணும்னா குடம் அல்லது சாடி. தாலி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தணும்னா பனை. பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா பனை அப்படின்னு பேர். தாள் குண்டுலா பயன்படுத்தினா தாலாட்டு. தாள் சிறப்புலகரம் பயன்படுத்தினோம்னா தாழ்மை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பணிவாய். தாள் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா கால் அல்லது முயற்சி. அதுபோல் துலக்கம் குண்டுலா பயன்படுத்தினா தெளிவு அல்லது பிரகாசம். துலக்கம் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா அசைவு மற்றும் கலக்கம். அதுபோல் துளை குண்டுலா பயன்படுத்தினா ஒப்பு அல்லது தராசு. துளை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா துவாரம் அல்லது மூங்கில். துவாரம் அல்லது மூங்கில். அதுபோல் தொளி அப்படின்னு ஒரு குண்டுலா இல்லையா, குண்டுலா பயன்படுத்தினா தோல். தொளி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா சேறு. தொலை அப்படின்னு குண்டுலா பயன்படுத்தினா தூரம். அதுபோல் தொலை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா துவாரம். துவாரம் இது வந்து தூரம், இது வந்து துவாரம். தொல்லை குண்டுலா பயன்படுத்தினா தொந்தரை, தொந்தரவு இல்லையா, அந்த பழமை. அதுபோல் தொல்லை பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா தொலை அல்லது மரக்கலம். மரக்கலம். அதுபோல் தோல் குண்டுலா பயன்படுத்தினா சருமம் அல்லது யானை. தோல் குண்டுலா பயன்படுத்தினா சருமம் அல்லது யானை சொல்லியிருந்தோம். பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா புயம், தோல். அதுபோல் தோழி குண்டுலா பயன்படுத்தினா ஒரு மீன். தோழி சிறப்பு லகரம் பயன்படுத்தினா பாங்கி. தோழி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினோம்னா அவுரி. சரி, இன்னொரு முறை படிக்கிறேன். நான் வெறும் அந்த வார்த்தைகளை மட்டும் சொல்லி படிக்கிறேன், சரியாக கவனிச்சிருங்க. தாளம் அப்படின்னா நா அல்லது கூந்தற்பனை. தாளம் கால வளவு, அதுபோல் ஒரு வகை வாத்தியம் தாளம் சொல்லுவோம்ல அந்த தாளம். தாளி மங்கள நான். தாளி குடம் அல்லது சாடி. தாளி அப்படின்னா பனை. அதுபோல் தாள் அப்படின்னா தாளாட்டு. தாள் அப்படின்னா பணிவாய். தாள் அப்படின்னா கால் அல்லது முயற்சி. அதுபோல் துலக்கம் அப்படின்னு என்ன சொல்கிறோம், தெளிவு அல்லது பிரகாசம். அதுபோல் இன்னொரு துலக்கம் அப்படின்னா அசைவு மற்றும் கலக்கம். துளை அப்படின்னா ஒப்பு மற்றும் தராசு. துளை அப்படின்னா துவாரம் அல்லது மூங்கில். அதுபோல் தொளி, தோழின்னு படிச்சிட்டோம்னா இல்லை, தொளி தான். தொளி அப்படின்னா தோல். அதுபோல் தொளி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா சேறு. தொலை அப்படின்னா தூரம், தொலைவு, அந்த தொலை. அதுபோல் தொலை அப்படின்னா துவாரம், தொலையிடுதல் சொல்லும், துளையிடுதல் சொல்லுவோம்ல, அந்த தொலை அப்படின்னா துவாரம். தொல்லை அப்படின்னு குண்டுலா பயன்படுத்தினா தொந்தரவு, அதுபோல் பழமை. தொல்லை அப்படின்னு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா தொலை அல்லது மரக்கலம். தோல் குண்டுலா பயன்படுத்தினா சருமம் மற்றும் யானை. இன்னொரு தோல் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தினா புயம். தோழி குண்டுலா பயன்படுத்தினா ஒரு மீன். தோழி பள்ளிக்கூட சிறப்பு லகரம் பயன்படுத்தினா பாங்கி. தோழி பள்ளிக்கூடத்துக்கு ஒரு லகரம் பயன்படுத்தணும்னா அவுரி, அவுரி, அவுரி. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும், கவனமாக வந்து படிக்கணும். அகரவரிசை. ஸோ கைவேலை, கெஞ்சினான், குங்குமம், காட்சி கூடம், கம்பராமாயணம். ஸோ அதை சரி பண்ணி எழுதணும் அப்படின்ட்டுனா ஃபஸ்ட்டு என்ன வந்துடும், கம்பராமாயணம், காட்சி கூடம், குங்குமம், கெஞ்சினான், அதுக்கப்புறம் கைவேலை. வரிசைப்படுத்திடுறோம். கா, அதுக்கப்புறம் கா நெடில், அப்புறம் கு, கே, அதுக்கடுத்ததில் கை, அகரவரிசை அப்படியே. அதுக்கடுத்ததில் சக்கரம், சேவடி, சொல்லேருளவர், ரூ லா வாயர் இல்லையா, சொல்லேருளவர். அதுக்கப்புறம் சித்திரை திங்கள் செந்தமிழ், சித்திரை திங்கள் அப்புறம் செந்தமிழ். ஸோ இதை சரி பண்ணி எழுதணும்னா எப்படி எழுதுறோம்? ஃபஸ்ட்டு சக்கரம், அப்புறம் சித்திரை, அதுக்கப்புறம் செந்தமிழ், அதுக்கப்புறம் சேவடி, அதுக்கப்புறம் சொல்லேருளவர். ஸோ சா சி சே சே நெடில், அதுக்கப்புறம் சோ. அதுக்கடுத்துல தெப்பம், திருவிழா, தையல், தூய்மை, துணிவு. வரிசைப்படுத்தி எழுதுனா எப்படி எழுதுகிறோம்? திருவிழா, அதுக்கடுத்ததுல துணிவு, அதுக்கடுத்து தூய்மை, அதுக்கடுத்து தெப்பம், அதுக்கடுத்து தையல். அதுக்கடுத்துல பைந்தமிழ், புதுமனை, பொது உடைமை, போராட்டம், பாராட்டு. ஸோ இப்போ இதற்கான பதில் என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா பாராட்டு, புதுமனை, பைந்தமிழ், பொது உடைமை, போராட்டம். அடுத்து நிகழ்த்து கலை, நோக்கம், நற்செயல், நூற் பயன், நெற்றிக்கண். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தினா என்னென்ன சொல்லிடுறோம்? ஃபஸ்ட் என்ன சொல்கிறோம்? நற்செயல், அப்புறம் நிகழ்த்து கலை, அப்புறம் நூறு பயன், நெற்றிக்கண், நோக்கம், ந நீ நூ நே நோ நெடில், அவ்வளோதான். அதுக்கடுத்துல எதுகை, அஃது, ஐந்து, அது. ஸோ இப்போ இதை வரிசைப்படுத்தும் போது என்ன சொல்லிடுறோம்? அஃது, அது, எதுகை, ஐந்து, அகர வரிசை. அடுத்து வையம், வீடு பேறு, வாழ்க்கை, வேப்பிள்ளை, வெகுளாமை. ஸோ இதை வந்து நம்ம வரிசைப்படுத்தினா என்ன சொல்கிறோம்? வாழ்க்கை, வ வி, வீடு பேறு, வெகுளாமை, வேப்பிலை, வையம். அதுக்கடுத்து தூய அன்னை திருமடத்தில் தவப்பெருஞ்சுடராய் தீவினை துன்பங்கள் தாய்போல். ஸோ இப்போ இதை வரிசைப்படுத்தும் போது என்ன சொல்லிடுறோம் அப்படின்ட்டுனா இதில் வந்து தவப்பெருஞ்சுடராய், அதுக்கப்புறம் தாய்போல், திருமடத்தில் தீவினை துன்பங்கள் தூய அன்னை, தா தா நெடில், தீ தீ நெடில், தூ தூ நெடில். அதுக்கடுத்தது ஒழுக்கம் இலக்கணமாய் உத்தமர்கள் அண்ணல் ஊன்றுகோல். ஸோ வரிசைப்படுத்தும் போது என்னென்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா அண்ணல், அதுக்கப்புறம் இலக்கணமாய், அப்புறம் உத்தமர்கள், அதுக்கடுத்து ஊன்றுகோல், அதுக்கடுத்ததுல ஒழுக்கம். சரி, அதே போல் அடுத்தது மூங்கில், முழவோசை, அதுக்கடுத்து மான், மயில். வரிசைப்படுத்தும் போது என்னென்ன சொல்லிடுறோம்? ஃபஸ்ட்டு வந்து மயில், மான், முழவோசை, மூங்கில் இல்லையா? மயில், அதுக்கடுத்து மான். சரி, அதுக்கு அடுத்தது போயிடலாம். சரியான இணைப்புச் சொல்லை கொண்டு நிரப்புக. சரியான இணைப்புச் சொல்லை கொண்டு நிரப்புக. சாலைகள் தோன்றிய பிறகே சாலை விதிகள் தோன்றியிருக்கும். டேஷ் இலக்கியங்கள் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். ஸோ அப்போது எனவேவா, அதுபோல், அதனால், ஆகையால் என்ன பதில் வரும்? இதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், யோசிச்சு பாருங்கள். கொஸ்டினை பாஸ் பண்ணிவிட்டு எது வந்து சரியான பதிலாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பதிலை வந்து சரியாக புரிஞ்சுக்கோங்க. பொத்தாம் பொதுவாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆன்சர் அடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த கேள்வியெல்லாம் வந்து ஈஸியாக மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. நல்லா வந்து இதெல்லாம் பொறுமையாக எடுத்து எதுவாக இருக்கும்னு ஒரு ஆன்சரை முடிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்சர் சொல்லும் போது ஓகே ஏன் அந்த ஆன்சர் வருது என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிக்கணும். கவனமாக படிங்க. ஸோ இப்போ இதற்கான ஆன்சர் வந்துட்டு என்ன சொல்கிறோம்? Answer B. Answer பின்னா என்னது? அதுபோல். சரி, அதுபோல் அடுத்து அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். டேஷ் கொடுத்துட்டு மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது, அதனால் மலையை போற்றுவோம். எனவே அதுபோல அதனால் ஆகையால். அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்டு உலகிற்கு மன்னன் அருள் செய்கிறான். எனவே மலை, அதுபோல மலை, அதனால் மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது, ஆகையால் மலை வானிலிருந்து பொழிந்து மக்களை காக்கிறது. ஸோ தமிழ் நமக்கு நல்லா தெரியும், பழக்கப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். ஆனால் இப்போ இந்த இடத்துல என்ன வரும் அப்படின்னு கேட்டால் எவ்வளோ தடுமாற்றமாக இருக்குது பாருங்கள். அப்போ அதை யோசித்து என்ன பதில், அதுக்கு என்ன ரூல்ஸ், அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஸோ இதற்கான ஆன்சர் என்ன சொல்கிறோம்? ஆன்சர் வந்து அதுபோல, அதுபோல.
அடுத்தது, சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழு பூச்சிகளையே உட்கொள்ளும். ஒரு டேஷ் கொடுத்துட்டு தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். ஸோ அப்போ என்ன சொல்கிறோம்? எனவே, அதுபோல, அதனால், ஆகையால். ஸோ அப்போ எது வரும் அப்படின்னு ஆன்சர் வந்து கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணியிருக்கலாம் நேரம். இதுக்கு வந்து பதில் என்னது? ஆன்சர் சி, அதனால். ஸோ அப்போ அது சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழு பூச்சிகளை உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். சரி, அதுபோல் அடுத்து, நாம் நமது தேவைக்காக மலைகள், காடுகள், விலங்குகள், பறவைகள் ஆகியவற்றை அழித்து வருகிறோம். நாம் நமது தேவைக்காக மலைகள், காடுகள், விலங்குகள், பறவைகள் ஆகியவற்றை அழித்து வருகிறோம். ஒரு டேஷ் கொடுத்துட்டு இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமயமாகிறது. ஆன்சர் என்ன சொல்கிறோம்? ஆப்ஷன் சி, அதனால். அதனால் இயற்கை சமநிலை மாறி புவி வெப்பமாகிறது. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். ஒரு டேஷ் கொடுத்துட்டு இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் குழந்தைகளாகிய நீங்கள் தான். அப்போ இதற்கு பதில் என்ன சொல்கிறோம் அப்படின்ட்டுனா ஏ. ஏ என்னது? எனவே. கேள்வி கேட்கும் ஒவ்வொரு குழந்தையும் விஞ்ஞானிதான். எனவே இவ்வுலகின் முதல் விஞ்ஞானிகள் குழந்தைகளாகிய நீங்கள் தான். அடுத்தது, உழவர்கள் இயற்கைக்கு தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் பொங்கல் நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்ந்தனர். ஒரு டேஷ் கொடுத்து இவ்விழாவை உழவர் திருநாள் என்று கூறுவர். ஸோ அப்போ என்னென்னு பதில் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது இல்லையா? எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்று கூறுவர். அடுத்து, ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. ரதம், தேர் போன்ற வடிவத்தில் இருக்கிறது. டேஷ் கொடுத்துட்டு இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள் என்று விளக்கினார் மாமல்லர். அப்போ பதில் என்னது? ஆப்ஷன் சி என்னது? அதனால். அப்போ எப்படி படிக்கிறோம்? ஒரே பாறையில் செதுக்கி செய்யப்பட்ட கோவில் இது. ரதம், தேர் போன்ற வடிவத்தில் இருக்கிறது. அதனால் இதனை ரத கோவில் என்று அழைக்கிறார்கள் என்று விளக்கினார் மாமல்லர். இவ்வளோ அடுத்து, நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டைத்திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட உயர்ந்தது புலி. டேஷ் கொடுத்து இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்கிறார்கள். அப்போ அந்த டேஷில் என்ன வரும்? எனவே, அதனால், அதுபோல, ஆகையால். ஸோ அப்போது இதற்கு பதில் என்ன வந்துடும்? எனவே. அப்போ எப்படி படிக்கணும்? நீளம், உயரம், பருமன், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலி உயர்ந்தது. எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியையே காட்டுக்கு அரசன் என்று அழைக்கிறார்கள். அதுக்கு அடுத்தது, புலி தனக்கான உணவை வேட்டையாடி பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில் ஒரு டேஷ் கொடுத்து அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம். அப்போ என்ன பதில் சொல்கிறோம்? Option A. Option ஏன்னு என்ன சொல்கிறோம்? எனவே புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை, எனவே அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம். ஒரு காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஷ் கொடுத்து எளிமையை விரும்பியவர். அதனால், அதுபோல, ஏனெனில், எனவே. ஸோ இப்போ இதில் ஒரு ஆப்ஷன் மாறி இருக்குது, அதை வச்சு நீங்கள் பதில் கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆன்சர் வந்து என்னதுங்க? ஆப்ஷன் டி, ஏனெனில் எளிமையை விரும்பியவர். சரி, ஓகே டன். அடுத்து கலைச்சொற்கள் டாபிக் போகலாம். கலைச்சொற்களில் ஃபஸ்ட் என்ன பார்க்குறோம்? Multi track. Multi track அப்படின்னா என்னது? பல்வழி தடம். அதுபோல் மீனு, மீனு இல்லை மெனு, ஓகே, மெனு. மெனு அப்படின்னா பட்டியல். நேரட்டாலஜி அப்படின்னா மொழிபியல். நரேஷன் அப்படின்னா மொழிபு. நரேஷன் அப்படின்னா மொழிபு. நேரோ ஆங்கிள் அப்படின்னா குறுங்கோண பார்வை. ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு. ஆப்ஜெக்ட் வெர்ப் கான்காட் அப்படின்னா செயபடு பொருள் வினை இயைபு. அஃபீஷியல் லாங்குவேஜ் அப்படின்னா அலுவலக மொழி. ஆன் ஏர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ஒளிபரப்பியல். அவுட் சைட் ப்ராட்காஸ்ட் அப்படின்னா வெளிப்புற ஒளிபரப்பு. ஸோ அப்போ என்னென்ன சொல்கிறோம்? மல்டி ட்ராக் அப்படின்னா என்னது? பல்வழி தடம். மெனு அப்படின்னா பட்டியல். நேரட்டாலஜி மொழிபியல். அதுபோல் நரேஷன் அப்படின்னா மொழிவு. நேரோ ஆங்கிள் அப்படின்னா குறுங்கோண பார்வை. ஓரல் ட்ரெடிஷன் வாய்மொழி மரபு. ஆப்ஜெக்ட் வெர்ப் கன்கர்ட் அப்படின்னா செய்யப்படு பொருள் வினை இயைபு. அஃபீஷியல் லாங்குவேஜ் அலுவலக மொழி. ஆன் ஏர் ஒளிபரப்பியல். அவுட் சைட் ப்ராட்காஸ்ட் வெளிப்புற ஒளிபரப்பு. சரி, இதுபோல் அடுத்தது பழமொழிகளும் அதன் பொருள்களும். Command your man and do it yourself அப்படின்னு என்ன சொல்கிறோன்னா, வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவானேன். கோவட் ஆல் லாஸ் ஆல், பேராசை பெருநஷ்டம். லிட்டில் வெல்த் லிட்டில் கேர் அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை. There is danger in men's smile, தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும். Charity is a double blessing, தர்மம் தலை காக்கும். ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. Take time by the forelock, காலத்தே கடமை செய். Though he endeavours all he can, புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல. Blood is thicker than water, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். All that glitters is not gold, மின்னுவதெல்லாம் பொன் அல்ல. Okay, done. So இப்போ இன்னொரு முறை படிச்சிடலாம். Command your man and do it yourself, வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்க்கு அலைவானேன். கோவட் ஆல் லூசஸ் ஆல், பேராசை பெரு நஷ்டம். லிட்டில் வெல்த் லிட்டில் கேர், மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை. There is danger in men's smiles, தொழுத கையுள்ளும் படை ஒடுங்கும். Charity is a double blessing, தர்மம் தலைகாக்கும். ஹேஸ்ட் மேக்ஸ் வேஸ்ட், பதறாத காரியம் சிதறாது. Take time by the forelock, காலத்தே கடமை செய். Though he endeavours all he can, புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்டார் போல. Blood is thicker than water, தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும். All that glitters is not gold, மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. அதுபோல் அடுத்தது பிற மொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். யதார்த்தம். யதார்த்தம்னா என்ன சொல்கிறோன்னா உண்மை. எதிர்வாதம் அப்படின்னா எதிர் வழக்குரை. அதுபோல் எதேச்சை அப்படின்னா எழு விளைவு அல்லது தன்னியல்பு விருப்பம். யமகாதகன், யம காதகன், அவ்வளோதான். யமகாதகன் அப்படின்னா பெருந்திரளாளி, பெருங்கயவாளி அல்லது பெருங்கொலைஞன்.
அடுத்து ஏகத்துவம். ஏகத்துவம் அப்படின்னா ஒருமை தன்மை. அதுபோல் ஏகபுத்திரன் அப்படின்னா ஒரே மகன் அல்லது ஒரே புதல்வன். ஏகாதசி அப்படின்னா 11ஆம் நாள். ஏலாதி அப்படின்னா மனக முதலி. ஐக்கியம் அப்படின்னா ஒற்றுமை அல்லது ஒன்றாந்தன்மை, ஒன்றாந்தன்மை. ஐதீகம் அப்படின்னா உலக முறை, உலக வழக்கு அல்லது தொடர் வழக்கு. ஸோ நம்ம முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. யதார்த்தம் அப்படின்னா உண்மை. எதிர்வாதம் அப்படின்னா எதிர் வழக்குரை. எதேச்சை அப்படின்னா எழு விளைவு, தன் இயல்பு விருப்பம். போல யமகாதகன் அப்படின்னா பெருந்திரளாளி அல்லது பெருங்கயவாளி அல்லது பெரும் கொலைஞன். ஏகத்துவம் அப்படின்னா ஒருமைத்தன்மை. ஏகபுத்திரன் அப்படின்னா ஒரே மகன் அல்லது ஒரே புதல்வன். அதுபோல் ஏகாதசி அப்படின்னா 11ஆம் நாள். ஏலாதி அப்படின்னா மனக முதலி. ஐக்கியம் அப்படின்னா ஒற்றுமை அல்லது ஒன்றாந்தன்மை. ஐதீகம் அப்படின்னா உலக முறை அல்லது உலக வழக்கு, தொடர் வழக்கு. சரி, அடுத்தது புத்தக வினாக்கள் சிலது பார்க்கலாம். கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்றெல்லாம் புகழப்பட்டவர் யார்? கவி சக்கரவர்த்தி வேற யாருங்க? கம்பர் இல்லையா? கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்றெல்லாம் புகழப்பட்டவர் கம்பர். அடுத்து திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்பட்டது யார்? இதெல்லாம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர் வந்து பிள்ளை பெருமாள் ஐயங்கார். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் எது? நந்தி கலம்பகம். அதுபோல் அடுத்து புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது எது? பள்ளு. புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது எது? பள்ளு. 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம். 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் கலம்பகம். அடுத்து பிரபந்தம் என்னும் வடசொல் உணர்த்தும் பொருள். பிரபந்தம் அப்படின்னா நன்கு கட்டப்பட்டது அப்படின்னு பொருள். முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்பட்டவர் வந்து எச்.ஏ. கிருட்டின பிள்ளை. சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறையில் இருக்குது. அதுபோல் திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் யார்? திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் வந்து பெரியவாச்சான் பிள்ளை. சரி, ஓகே டன், அதெல்லாம் பார்த்துருவோம் இன்னொரு முறை. கவி சக்கரவர்த்தி, கவி ராட்சசன் என்றெல்லாம் புகழப்பட்டவர் கம்பர். அதுபோல் அடுத்து திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்பட்டவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் நந்தி கலம்பகம். புலன் என்னும் இலக்கிய வகையை சார்ந்தது பள்ளு. 18 உறுப்புகளால் பாடப்படும் சிற்றிலக்கியம் கலம்பகம். களம் கூட்டல் பகம். அதுபோல் பிரபந்தம் என்னும் வடச்சொல் உணர்த்தும் பொருள் நன்கு கட்டப்பட்டது. முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை சிந்துப்பா. கிறித்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச்.ஏ. கிருட்டின பிள்ளை. கிறித்துவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச்.ஏ. கிருட்டின பிள்ளை. சுந்தரர் தேவாரம் அப்படின்னா 7ஆம் திருமுறை. சுந்தரர் தேவாரம் 7ஆம் திருமுறை. அதுபோல் திவ்ய பிரபந்தத்திற்குரிய உரை வழங்கியவர், திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர் பெரியவாச்சான் பிள்ளை. பெரியவாச்சான் பிள்ளை. Okay done. So இன்றைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். எப்பவும் சொல்கிறது தான், நம்ம வந்து 100 நாள் 70 கேள்விகள் டார்கெட் வச்சு தான் போகிறோம். ஸோ அப்போ 7000 கேள்விகள் பார்க்குறது தான் டார்கெட்டு. இந்த 7000 கேள்விகளை நீங்கள் முன்கூட்டியே புத்தகமாக வாங்கிக்கலாம். ₹799. நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548 number, இந்த நம்பருக்கே பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிடுவாங்க. UNIT 6ல் நம்ம ஒரு 3635 கேள்விகள் வந்து ஒரு கொஸ்டின் பேங்க் மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அதோட வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். அந்த புத்தகத்தோட விலை வந்து ₹599. இதே நம்பர் 7358910548 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா அந்த புத்தகத்தையும் கொரியர் பண்ணிடுவாங்க. தொடர்ந்து படிங்க, கடுமையாக உழைங்க. நாட்கள் வந்து இன்னும் நெருங்கிட்டே இருக்குது. நம்ம இப்போ வந்து குரூப் 4க்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த பிளேலிஸ்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், அதையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. குரூப் 4ல் நம்ம வந்து இந்த தமிழ் ரிலேட்டடாக ஒரு 7000 கேள்விகள் ஆல்ரெடி வந்து ஒரு பிளேலிஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 75 நாட்களை கடந்துட்டோம். குரூப் 4க்கு ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் ஜிஎஸ்சில் டெய்லி 30 கேள்விகள், டெய்லி வந்து 30 கேள்விகள்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் பண்ணுறோம். அதில் கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 35 நாட்களுக்கு கிட்ட பண்ணிட்டோம். ஸோ அப்போது 35 நாட்கள் நீங்கள் 30 நாளைக்கு 30 கேள்வி அப்படின்னு போட்டிங்கன்னா கூட ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தா கூட 1000 கேள்விகள் கிட்ட வந்துட்டோம். அப்போ மொத்த ஜிஎஸ்சில் பிஒய்க்யூவில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து ஒரு 1000 கேள்விகளை நீங்கள் வந்து படித்து அது சார்ந்த துணை கேள்விகள் எல்லாம் படித்து ஒரு மாதிரி ப்ராப்பராக வந்து இப்போ ஜிஎஸ்சில் இருக்கக்கூடிய 30 கேள்விகள், அந்த 30 கேள்வி 30 நாள் படித்தாலே அப்படி இப்படின்னு அப்ராக்சிமேட்டாக துணை கேள்விகள் எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது 1000 கேள்விகள் கிட்ட வந்துடுறீங்க. அப்போ இந்த 1000 கேள்விகள் அதோட துணை கேள்விகளோடு சேர்த்து படித்து இத்தனைக்கு இது எல்லாம் வந்து pyq questions. அது இல்லாமல் தமிழில் வந்து ஒரு 7000 கேள்விகள் நம்ம வந்து ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று பண்ணுறோம், அதாவது புது சிலபஸ் அடிப்படையில். அது இல்லாமல் குரூப் 4ல் வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஒன்று வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இது எல்லாம் போக இன்னும் நம்ம பண்ண வேண்டிய ஒரு 2 இம்பார்ட்டண்ட்டான விஷயம் இருக்குது. அது ஒன்று வந்து கணிதம். இல்லையா? கணிதம் வந்து எல்லா டாப்பிக்கும் முழுசாக வந்து ஒரு முறையாச்சும் நம்ம படிக்கணும். அது இல்லாமல் நடப்பு நிகழ்வுகள். இந்த நடப்பு நிகழ்வுகள் வந்து கொஞ்சம் டிஸ்கிரிப்டிவ் பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதாவது நம்ம வந்து ஒரு மெயின்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டிஸ்கிரிப்டிவாக எப்படி படிக்கணுமோ அதன் அடிப்படையில் நம்மளோட சேனலில் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நிறைய தமிழ்நாடு பேஸ்டு கரண்ட் அஃபேர்ஸ் நிறைய இருக்கும். தமிழ்நாடு சார்ந்து ஜனவரி கரண்ட் அஃபேர்ஸு, தமிழ்நாடு சார்ந்து ஜனவரி 2024லேருந்து தமிழ்நாடு சார்ந்து ஜனவரி 2025 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்கீம்ஸையும் லிஸ்ட் அவுட் பண்ணி நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பிடிஎஃப் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இது மாதிரி அந்த டேட்டா எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டுருக்கோம். கவனமாக படிங்க. நம்ம சைடில் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அதை வந்து கொண்டு போயிடலாம். உங்கள் சைட்லேருந்து ஒரு மேக்ஸிமம் எஃபோர்ட்ஸை கொடுத்தீங்கன்னா தான் இது வந்து நல்லபடியாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஒரு கடுமையான ஒரு உழைப்பு, அதே சமயத்தில் நிதானமாக, பொறுமையாக, ப்ராப்பராக பிளான்டான ஒரு பர்ஃபெக்டான உழைப்பாக இருக்கணும். கண்ணா பின்னான்னு உழைத்த மாதிரி இல்லாமல் ஒரு கவனமான ஒரு உழைப்பாக இருக்கணும். தொடர்ந்து படிப்போம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ தொடர்ந்து படிங்க. வேறொரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.